அனைவருக்கும் வணக்கம். இந்த பசிதாகத்தை முறையாக நிறுத்த கற்றுக்கொண்டால் மட்டும்தான் மனிதனுக்கு அந்த நோயிலிருந்து தாக்கத்திலிருந்து விடுதலை அடைஞ்சு அவன் வந்து அந்த மரணம் இல்லாம சொந்த இயற்கை மரணத்துக்கு அவன் போவான். இந்த செயற்கை மரணம், இந்த நோவில் சாகிறான் பாருங்க, இந்த சராசரி மனிதன் நோவில் சாகிறான் பாருங்க, அவன் வேற. அந்த விருப்பத்தில் சாகிறதா இயற்கை மரணம்னு பேர். அந்த மரணத்தை பற்றி தான் நம்ம இதில் பேசுறோம். ஆக நமக்கு எப்படியோ 2000 ஆண்டுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சாச்சு. உணவு பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம், இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது. 10 குழந்தைகள் நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா 100 ஏக்கர் அங்கே இருக்காது. சரிங்களா? ஆக 15 வயசு குழந்தைகளுக்கு மட்டும்தான் விவசாயம், வேளாண்மை. அதற்கப்புறம் இயற்கை அற்ற வாழ பழகி கொள்கிறது. இதுதான் இயற்கையின் திட்டம். இந்த இயற்கை திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இவன் சாகாம விண்வெளி எங்கும் போக வேண்டும் என்பது இயற்கையின் நோக்கம். அப்ப மனிதன் அதற்கு தகுந்தமான கருவிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதுக்கு தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வந்துடலாம், அது கண்டுபிடிச்சாச்சு. ஈர்ப்பு விசை மின்சாரமாக கொண்டு வந்தாச்சு. எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்கு. சரியா? ஆக நமக்கான கருவிகளை நாமளே கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். இப்போ வந்து பொருள் என்பது பெரிய விஷயமே இல்லை, சின்ன தேவைகள் தான். நம்ம சின்ன தேவை இருந்ததுன்னா நம்ம எதை வேணா நம்ம கொண்டுட்டு வர முடியும். சரியா? நோயற்ற வாழ்வை குறைபற்ற செல்வங்கிறது ரொம்ப எளிமையானது. இப்போ இந்த நீர் உணவு முறையை பற்றி நான் சொல்லிட்டேன். அடிப்படை திருக்குறள் மருந்தென வேண்டாம், அதாவது மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்திய அற்றது போற்றி உணி. இந்த முந்தைய பகுதியில் சொல்லியாச்சு. இந்த மருந்துனா என்ன, அருந்துவதுனா என்ன, அற்றுப்போதல்னா என்ன. அப்போ உடம்புக்கு மருந்து தேவையில்லை, அது தீர்ந்து போகாமல் பார்த்து கொள்கின்ற தண்ணீர். இது அற்று போய்விடுகிறது, செலுத்தாது. இதுல வந்து எந்த தீமையும் இல்லாதனால ரத்தத்துல எந்த தீமையும் அது செய்யாது. அப்ப இதை தொடர்ந்து மருந்து மாதிரி அருந்திட்டு வரணும். அப்பப்போ எப்பவுமே மருந்துன்னா எப்படி தெரியுமா, ஒரு 30 ml 40 ml வயிற்றுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. சரியா? அப்புறம் சளி குறைந்த உணவு முறை இதை வச்சுக்க வேண்டியதுதான். சளி குறைந்த உணவு முறை எப்படி சாப்பிடணும், எப்படி பின்பற்றணுங்கிறது நீங்கள் வகுப்பில் சேரும் பொழுது சொல்லித்தர்றேன், அல்லது இது ஒரு மருத்துவமாக தெரிஞ்சுக்கும் பொழுது கொண்டு வரேன். நீங்கள் வந்து நோய்வாய்ப்பட்டு நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறதை காட்டிலும் இப்போவே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் மருத்துவராக மாறிக்கிங்க. எதிர்காலத்தில் தொழிலாக வரும். அப்போ நான் உங்களுக்கு விவரமாக சொல்லித்தரேன். இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை பல முறை 100 முறை படித்ததுக்கப்புறம் நீங்களே செஞ்சு பார்க்கலாம். 4600 காணொலி பண்ணியிருக்கிறது, வாழ்ந்து படித்து பாருங்கள். வகுப்புல சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம், விழிப்புணர்வும் பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த நீருணவு முறை அட்டாங்க யோகத்தில் 4வது படியாகிய பிராணாயாமம் அல்லது பிராணசக்தியில் வாழுதல்.
பிராணசக்தினா விண்வெளி இருப்பிடமா மூச்சு பயிற்சி அல்ல. பிராணசக்தி, பிராணன் இருப்பிடமாக இருக்கிற ஆகாசக்தி. அந்த ஆகாய சக்தி, அந்த விண்வெளி சக்தி, அந்த காமா சக்தி தான், காமா கதிர் தான் நமக்கு வந்து அந்த சக்தியாக மாறுது. இதை இயற்கையின் சட்டம். அது மனம் அங்கதான் இருக்கிறது, உயிரும் அங்கதான் இருக்கிறது, காமாவும் அதுதான், மின்கதிரும் அதுதான், ஆற்றலும் அதுதான், எல்லாம் அதுதான். அதுதான் மனிதனுக்கு மாதிரி மாறிட்டே வருது. இதுதான் உயிர் அதை நம்புகிறது, அதிலிருந்து சக்தியை எடுத்துக்கொள்கிறது. இது பரிணாம சித்தாந்தத்தின்படி காமா கதிரில் தான் உடம்பு நமக்கு சக்தி இயங்குது. அது படிப்படியாக மாறுகின்ற போது பல்வேறு வடிவங்களை தாண்டி வருது. அது நைட்ரஜனை ஆக்சிஜன், நைட்ரஜன் இருக்கிற அணுக்களை எடுத்துக்கொள்கிறது, ஆக்சிஜன் இருக்கிற அணுக்களை எடுத்துக்கொள்கிறது. இப்படித்தான் சரிங்களா? பிராணசக்தியில் வாழும் நிலை வரை மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். அதாவது பிராணசக்தியில் வாழும் நிலை மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். அப்ப இந்த பிராணசக்தியை வாழுகின்ற பொழுது விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு சொல்ற மாதிரி இயற்கை. இப்ப இயற்கை நோக்கம்தான் இது, வேற ஒண்ணுமே இல்லை. இயற்கை நோக்கம்தான். ஏன் பிறந்தோம், ஏன் இயற்கை மனிதனை படைச்சது, ஏன் மனிதனுக்கு நோய் உண்டாக்குது, ஏன் அவன் பசி தாக்கத்தை வெல்லறான், ஏன் இனப்பெருக்கம் செய்யணும், எங்க போகணும் அப்படிங்கிற இயற்கை நோக்கம். இப்போ இயற்கை நோக்கத்தை தான் தவிர இது சொந்த நோக்கம்னு கிடையாது. இப்போ இயற்கை நோக்கத்தை அறிந்து நாளைய தேவை அறிந்து வாழ்றவன் தான் தொலைநோக்கு பார்வையாளன், அவன் தான் மெஞ்ஞானின்னு பேரு. இன்றைய பிரச்சனை மட்டும் பேசுறான்னு வச்சுக்கோங்க, அவன் அஞ்ஞானி, அவன் ஒரு ஊதாரின்னு தான் சொல்ல முடியும். ஒன்று மட்டும் பொதுமக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் மூல நூலை படியுங்கள். திருக்குறள் வந்து மூலத்தை மட்டும் படிக்கணும், பொழிப்புரை படிச்சிடாதீங்க. ஒன்று மட்டும் பொதுமக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதை வெங்கடேசன் சொல்லுகிறார். திருக்குறள் மூல நூலை மட்டும் படியுங்கள். பல முக்கியமான குறள்களுக்கு பொருள்கள் பிற்காலத்தில் மாற்றி எழுதப்பட்டிருப்பது உங்களுக்கே புரியும், உங்களுக்கே விளங்கும். பரமஹம்ச யோகானந்தர் பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு உலக பிரசித்தி பெற்ற பரமஹம்ச யோகானந்தர் பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழ்ந்த உலக பிரசித்தி பெற்ற இந்திய யோகி. அவருடைய காலத்தில் உணவில்லாமல் வாழ்ந்த இரண்டு பெண்களை சந்தித்து உரையாடி தனது புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியவைகளை சுருக்கமாக சொல்கிறேன். Autobiography of Yogi by Paramahamsa Yogananda, 1982, publication Jaico publication house, Bombay, Delhi, Bangalore, page number 359. Teresa Neumann, page number 453. Giribala, இதெல்லாம் அதில் இருக்குது. 359ல தெரசா நியூமான் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பற்றி இருக்குது. அதே போல கிரிபாலா அம்மையார் அந்த பற்றியும் இருக்குது. இதுதான் இந்த புத்தகம். இதில் வந்து ரெண்டு பெண்கள் எப்படி உணவில்லாமல் வாழ்றாங்க, இது ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. சரியா? இதில் அந்த உணவில்லாமல் வாழும் பெண்களை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க எப்படி வாழ்றாங்க, அவங்க ஆகாச சக்தி தான் வாழ்றாங்க, விண்ணூர் சக்தி. ஆக கிரிபாலா அம்மையார் பற்றி எழுதியிருக்காங்க. சரியா? கிரிபாலா அம்மையார் தெரசா நியூமான் 1898ஆம் வருடம் ஜெர்மனியில் பிறந்தவர். தன் 20வது வயதில் ஒரு விபத்தில் கண் பார்வை இழந்தார். இந்த தெரசா நியூமான் வந்து 20வது வயதில் ஒரு கார் விபத்தில் கண் பார்வை இழந்தார். அதிர்ச்சியில் போயிடுச்சு. 1923ஆம் வருடம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவருடைய பார்வை திரும்பியது. காரணம், அவர் செயின்ட் லிசியக்ஸ் தெரசாவிற்கு பிரார்த்தித்து கொண்டது. அவரின் முடங்கிய உடலும் சுகமாகியது. 1923இல் தெரசா உணவையும் 1923 தெரசா உணவையும் பான வகைகளையும் சுத்தமாக நிறுத்திவிட்டார். தினமும் பிரசாதமாக ஒரு சிறிய மெல்லிய ரொட்டி துண்டை மட்டும் சாப்பிடுகிறார். 1926 முதல் அவருடைய மேனி முழுவதும் ஒவ்வொரு வெள்ளி அன்றும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பெற்ற சரித்திர பிரசித்தி வாய்ந்த எல்லா துன்பங்களையும் அதை அனுபவித்தார். சாதாரணமாக ஜெர்மன் மொழி மட்டுமே அறிந்த அந்த பெண்மணி வெள்ளிக்கிழமைகளில் ஆவேசிக்கப்பட்டிருந்த போது மட்டும் பழைய அரமைக் மொழியிலும் ஹீப்ரு, கிரீக் ஆகிய மொழிகளிலும் பேசினார். அவர் மொழி ஒன்று தான், ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் 4-5 மொழி பேசுறாரு. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இந்த ஃபோட்டான் பண்ற வேலை தான். சாதாரணமாக ஜெர்மனி மொழி அறிந்திருந்த அந்த பெண்மணி 2-3 மொழி பேசுறாரு. உத்தரவு பெற்று அவரை பரிசீலனை செய்த டாக்டர் பிரிட் ஜெர்சி, பிராட்டஸ்டன்ட் ஜெர்மன் பத்திரிகை ஆசிரியர், நம்பிக்கை ஏற்பட்டு தெரசா நியூமான் அவர்களின் சரித்திரத்தை எழுதி வெளியிட்டார். தெரசா நியூமான் சரித்திரத்தை ஆராய்ச்சி பண்ணி வெளியிடுறாரு. தெரசா நியூமானுக்கு பரமஹம்ச யோகாவிற்கும் நிகழ்ந்த உரையாடல். அப்ப இந்த பரமஹம்ச யோகானந்தர் அந்த ஜெர்மனி போய் அவர் ஜெர்மனி போய் தெரசா நியூமானை சந்திக்கிறார். அப்ப அந்த உரையாடல் இருக்கு, அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்யறேன். சரிங்களா? நீங்கள் எதையுமே சாப்பிடுவதில்லையா? இல்லை. காலை 6 மணிக்கு ஆராதிக்கப்பட்ட சிறிய மெல்லிய ரொட்டி துண்டு. அந்த ரொட்டி துண்டு எவ்வளவு பெரியதாக இருக்கும்? அது பேப்பர் போல் மெல்லிது, ஒரு காசு அளவு மட்டும்தான் இருக்கும். பிரசாதம் என்ற முறையில் சாப்பிடுகிறேன். அது பிரசாதமல்ல என்றால் என்னால் அது உண்ண முடியாது. பிரசாதம்னா சாப்பிட்றேன், இல்லைன்னா அது சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நிச்சயமாக நீங்கள் 12 வருடம் அந்த உணவில் வாழ்ந்திருக்க முடியாது. பதில், நான் கடவுளின் ஒளியில் வாழ்கிறேன். உங்களுக்கு சக்தி விண்வெளியிலிருந்து சூரியனும் இருந்தும், உங்களுக்கு சக்தி விண்வெளியிலிருந்தும் சூரியனிலிருந்தும் காற்றிலிருந்தும் வருகிறது என்று நான் நினைக்கிறேன். நான் எப்படி வாழ்கிறேன் என்று நீங்கள் புரிந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் அடிப்படை. இப்படித்தான் அடுத்தது வந்து நான் தெரசா நியூமான் நான் வந்து அது அடுத்த நிகழ்ச்சியில பேசுறேன். இதுக்கு இதை வந்து நீங்க எங்க போய் கத்துக்கிறீங்க? எங்களை யாருக்கும் சொல்ல தெரியாது. ஆனால் இதில் வந்து வெங்கடேசன் வந்து எப்படி சாப்பிடணும், என்ன பண்ணணும், நோன்புனா என்ன, நோன்பை விட்டுட்டு அகத்தூய்மைனா என்ன, சளி குறைந்த உணவு முறைனா என்ன, நீருனா என்ன, பட்டினி இல்லாமல் எப்படி நாம் சுத்தப்படுத்துவது, சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் நாங்கள் சரி பார்க்கறதுக்கு மட்டுமே ஒரு நாள் பட்டினி எப்படி இருப்பது, இப்படிலாம் இருக்குது. ஆக நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நீங்கள் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. சிறு சிறிதாக அருந்திட்டு வாங்க. எப்பொழுதுமே சிறிதளவு வயிற்றில் இருக்க மாதிரி பார்த்துங்க. 11 மணி அளவில் கெட்ட வாடையோடு சிறுநீர் வெளியேறும், மஞ்சளாக நாற்றத்தோடு வெளியேறும். 11 மணிக்கு நீங்கள் சாதாரண உணவு கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க. அதற்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சுட்டு நீரை மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் மருந்து மாதிரி அருந்திட்டே வாங்க. எப்பொழுதும் சிறிதளவு நீர் வயிற்றில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. மாலை 5 மணிக்கு வேக வைத்த காய்கறி, நிறைய காய்கறி வேக வச்சு நல்லா வேக வச்சிருக்கணும். வேக வச்சுட்டு நிறைய வேக வைக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும் பொழுது மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு சப்பாத்தி மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வைத்துக்கொண்டு அது சிறிதளவு சோத்து கட்டி வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. இப்படியே செஞ்சுட்டே வாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எடை குறைஞ்சிக்கிட்டே வந்து கெட்டுப்போன எடை மட்டும் குறையும், நல்ல எடை குறையவே குறையாது. இதுதான் முக்கியம். அப்போ நிலைத்த எடை வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் காத்துல இருந்து பாருங்க, நீரை மட்டும் அருந்தி பாருங்க, உடல் எடை குறையாது. அப்புறம் ஒரு நாள் மட்டும் காற்று சுவாசம் பண்ணி பாருங்க, அப்பயும் உடல் எடை குறையாது, உடல் எடை குறையாது. அப்படின்னா உடம்பு மாறிடுச்சுன்னு அர்த்தம். பல லட்சம் கோடி ஆண்டாக மாறாமல் இருந்த உடல் ஒரு 6 மாசத்துல மாறிடும். சரியா? நோயும் இருக்காது. நீங்கள் விரும்பினால் சாதாரண உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் பண்ணி எப்பயுமே நீங்கள் சாத்தியம்தான். நீங்கள் 100 ஆண்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். நோய் எந்த நோயும் வராது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு பிறகு சொல்லிக் கொடுத்து நல்ல வழியில் பொருள் முயற்சி பண்ணுங்க. இதுதான் நல்ல தொழிலாக அமையும். நன்றி.